சுயநல தேவைக்காகவோ இந்த மண்ணின் நாசகார திட்டங்களுக்காகவோ ஒருபோது நான் அடமானம் வைக்க மாட்டேன். கொட்டையும் அந்த பஞ்சையும் பிரிக்கக்கூடிய பாதி மில்லெல்லாம் காணாம போச்சு. அப்ப இங்க தற்சார்பு நான் நாடாளுமன்றத்துல போய் இங்க இதனுடைய தேவையை சொல்லி தற்சார்பினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி இன்னைக்கு நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய இந்த முதலாளிகளை ஏன் உங்களால சந்திக்க வர முடியல அப்படிங்கிறது எங்களுடைய பெரிய கேள்வியா இருக்கு.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாம் தமிழர் கட்சி சார்பில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக பேராசிரியர் சீதாலட்சுமி அறிவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி பாண்டியன் நகர் பகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சீதாலட்சுமி கலந்து கொண்டிருந்தார். அறிமுக கூட்டத்தில் பேசிய அவர் ஆண்டொன்றுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதி வளர்ச்சி நிதியாக 5 கோடி என 5 வருடத்திற்கு 25 கோடி வழங்கக்கூடிய நிலையில் எந்த கட்சியாவது 25 கோடிக்கான செலவை வெளியிட்டுள்ளதா என கேள்வி எழுப்பினார். தான் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரானால் தொகுதி வளர்ச்சி நிதியை முழுமையாக தொகுதியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப் போவதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
நாடாளுமன்ற தேர்தல் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மாக்கி சீதாலட்சுமி என்னை இந்த களத்தில் நிறுத்தியிருக்கார். அதுல இந்திய ஒன்றிய அரசு வருடத்திற்கு 5 கோடி 25 கோடி ஒதுக்குது. அந்த நலத்திட்ட உதவிகளை சுயநல தேவைக்காகவோ இந்த மண்ணின் நாசகார திட்டங்களுக்காகவோ ஒருபோது நான் அடமானம் வைக்க மாட்டேங்கிற உறுதி அளிக்கிறேன். அது மட்டும் இல்லாமங்க இன்னைக்கு ஒரு விவசாயி விளைவிக்கிற பருத்திய இங்க இருக்கக்கூடிய ஒரு நூல் உற்பத்தி செய்யக்கூடிய பனியன் உற்பத்தி செய்யக்கூடிய ஒருவர் அண்ணனா இருந்தா கூட வாங்க முடியல, சச்சின் டெண்டுல்கர் தான் வாங்க முடியுது. அப்ப இதெல்லாம் மாற்ற வேணும். இதை போய் ஓங்கி நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து இதை நான் மாற்றணும். ஏன்னா இங்க விவசாயி உற்பத்தி செய்யறத அந்த விவசாயி விலையை தீர்மானிக்க முடியல, எங்கேயோ ஒருத்த வாங்கி இங்க கொடுக்குறாங்க. அதுல ஜின்னிங் மில், அதாவது பருத்தி கொட்டையும் அந்த பஞ்சையும் பிரிக்கக்கூடிய பாதி மில்லெல்லாம் காணாம போச்சு. அப்ப இங்க தற்சார்பு முழுமையா ஒடுக்கப்படுது, இன்னொருவனுக்கு அடிமையாகக்கூடிய வேலையை தான் இங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப இது நான் நாடாளுமன்றத்துல போய் இங்க இதனுடைய தேவையை சொல்லி தற்சார்பினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி சட்டமாக இயற்றி அதை நடைமுறைப்படுத்தி இதை நான் செயல்படுத்தணும். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் துபாய்க்கு போய் முதலாளிகளை சந்திச்சு ஒரு மாநாடு போடுறார். ஏன்னா இந்த மண்ணில காலங்காலமாக குடிசை தொழிலாக இருந்த அந்த பனியன் தொழில் ஜிஎஸ்டின்னு ஒண்ண போட்டு நீங்க அடிமையாக்குனீங்க. அப்ப இன்னைக்கு நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய இந்த முதலாளிகளை ஏன் உங்களால சந்திக்க வர முடியல அப்படிங்கிறது எங்களுடைய பெரிய கேள்வியா இருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் நான் குரல் கொடுக்க வேண்டியதா இருக்கு. நிச்சயமா அதுக்கான குரலை நான் கொடுப்பேன்.
சின்னம் இல்லாதனால பிரச்சாரத்துல ஏதாவது தொய்வு ஏற்பட்டிருக்கா?
சின்னம் என்ன இல்லாதனால ஒருபோதும் முடக்கம் இல்லைங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி. ஆரம்பத்திலே சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாதீர்கள், நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள் இன்னைக்கு சொல்லிங்க. 2016 முதல் தேர்தல் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அப்ப மக்கள் தேட தொடங்கிட்டாங்க. உண்மையிலுமே படித்த பிள்ளைகள் தான் தேடி பார்த்து வாக்கு செலுத்துகிறார்கள். சின்னத்தினால் ஒரு இம்மி அளவு கூட சிக்கல் இல்லை. உறுதியாக மக்கள் பெரிய அளவு வரவேற்பு கொடுக்கிறாங்க.
அதனால வெற்றி எங்களுக்கு தான்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.